கற்பகம் படுத்த படுக்கையாகி ஒரு வாரமாகிவிட்டது. மரணம் நாட்களில் வருமா இல்லை வருடங்களாகுமா என்று சொல்ல முடியாது என டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உடம்பில் கண்களை மட்டுமே அவளால் அசைக்க முடிகிறது. மற்றவர்கள் பேசுவதை கேட்கவும் சுற்றியும் நடப்பதை புரிந்து கொள்ளவும் அவளால் முடியும் என்றாலும் பம்பரமாய் சுற்றி வந்து ஆட்சி செய்த வீட்டில் ஒரு அசையா ஜீவனாக இருக்கிறாள். சுமங்கலியாக போய் சேர்ந்து விட வேண்டும் என்று வாழ்நாள் பூராவும் வேண்டி வந்த அவள் தன் பிரார்த்தனை நிறைவேற காத்திருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு வார காலத்தில் சபேசன் தன் மனைவியை விட்டு நகரவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அரசாங்கத்தில் நல்ல பதவியில் இருந்துவிட்டு ரிட்டையரான காலம் முதல் பத்திரிகைகள், புத்தகங்கள் மட்டுமே அவரது உலகமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். எல்லா பொறுப்புகளையும் அவளிடமே விட்டுவிட்டு எதிலும் தலையிடாமல் கவலை இல்லாமல் இருந்த மனிதரை மனைவியின் இந்த நிலை பெரிதும் பாதித்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். யாரோ ஸ்லோகனை படித்தால் மிகவும் நல்லது என்று சொன்னதால் அவர் அருகில் உட்கார்ந்து சத்தமாக படித்து கொண்டு இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு வாரமாக தன்னை விட்டு நகராமல் உட்கார்ந்து உள்ள அவரை மனம் நெகிழ்ந்து பார்க்கிறாள் கற்பகம் என்று தான் சொல்ல வேண்டும். ஹாலிலிருந்து அவர்கள் பிள்ளைகளின் வாக்குவாதம் அவரது ஸ்லோகனையும் மீறி கேட்டது. கணவரை கேள்விக்குறியோடு கற்பகம் பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னோட நகைகளை பிரிக்கிற விஷயமாக அவர்களுக்குள் சண்டை கற்பகம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். 3 மகன்கள், 2 மகள்கள், பேரன் பேத்திகள் என்று ஒரு பெரிய குடும்பத்தை நிர்வாகித்து வந்த அவளுக்கு பிள்ளைகளின் எண்ணங்கள் அத்துப்படி. ஆனால் அவருக்கோ உலகம் ஒரு வார காலத்தில் தலைகீழாக மாறியது போல அதிர்ச்சி. இவ்வளவு நேரமாக மனைவியிடம் சொல்லாமல் தவிர்த்து வந்த விஷயத்தை இப்போதும் சொல்லாவிட்டால் அவருக்கு இதயம் வெடித்துவிடும் போல தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். மெல்ல துக்கத்துடன் சொல்ல ஆரம்பித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். போன வாரம் வரை நம்ம குழந்தைங்க இப்படி மாறுவாங்கன்னு நான் கற்பனையாக கூட நினைச்சதில்ல கற்பகம். இப்ப நம்ம குழந்தைங்க வியாபாரிகள் மாதிரி, ஈட்டிக்காரங்க மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பிள்ளைகளிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்போது வளைந்து கொடுக்க வேண்டும், எப்போது உறுதியாக நிமிர வேண்டும் என்பதையெல்லாம் அவள் நன்றாக அறிவாள். ஆனால் இதுவரை எதிலும் தலையிடாமல் இருந்த அவருக்கு இப்போது எல்லாமே அதிர்ச்சியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
என்னை இந்த வீட்டை விற்க சொல்லி வற்புறுத்துறாங்க கற்பகம். எல்லோருக்கும் பண கஷ்டமா, வீட்டை வித்துட்டு பணத்தை பிரித்து தர சொல்கிறாங்க. அவங்க கூட போய் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் நான் இருக்கணுமா. உன்னை ஏதோ ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாங்களாம். ஏதாவது ஆனால் ஆஸ்பத்திரியிலிருந்து சொல்லி அனுப்புவாங்களாம். என்னங்கடா இதுன்னு கேட்டால் என்னை ப்ராக்டிக்கலாக இருக்க சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கல்னா மனசை கல்லாக்கிக்கிறதுன்னு அர்த்தமா கற்பகம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்திலேயே இப்படி உடைந்து போகிறாரே, இனி எப்படி சமாளிக்கப் போகிறாரோ என்று நினைக்கையில் அவளுக்கு மனதில் ரத்தம் கசிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் என் தப்புன்னு தோணுது கற்பகம். நான் நல்லா இருக்கணும்னு நீ சுமங்கலி பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜைன்னு நிறைய செஞ்ச. அதனால் நான் குண்டுக்கல்லாட்டம் இருக்கேன். ஆனால் நீ நல்லா இருக்க நான் எந்த பூஜையும் செய்யலையே, அதான் உனக்கு இப்படி வந்துடுச்சோன்னு தோணுது. உன்னை விட்டுட்டு நான் எப்படி போய் அவங்களோட எல்லாம் எப்படி இருக்க போறேன்னு தெரியலையே கற்பகம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சொல்ல சொல்ல அவருக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். தாயை விட்டு பிரிய போகிற குழந்தையைப் போல அவர் கண் கலங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் கண்களும் கலங்கின. உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனால் நான் உன்கிட்ட இருந்து இது வரைக்கும் எதையும் மறைச்சதில்லையே கற்பகம், அதான் சொல்லிட்டேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நிறைய நேரம் அவள் கைகளை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்து விட்டு இரவில் தன் அறைக்கு உறங்க போன போது அவர் நடையில் தளர்ச்சி இருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்தவள் மனதில் ஒரு பெரிய போராட்டம். மனமுருக அவள் பிரார்த்திக்க ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த நிலையில் அவளால் வேறு என்ன செய்ய முடியும்? மறுநாள் காலையில் அவள் பிள்ளைகள் அழுதபடி அவளிடம் ஓடி வந்தனர். அப்பா தூக்கத்திலேயே இறந்துட்டாருமா, ஹார்ட் அட்டாக்கம்மா என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வாழ்நாள் முழுவதும் பூஜைகள் செய்திருந்த கற்பகம் மனம் உடைந்து போவாள் என்று எண்ணியிருந்த அவள் பிள்ளைகள் ஏமாந்து போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் முகத்தில் அதுவரை தேங்கியிருந்த துக்கம் நீங்கி முகத்தில் பூரண அமைதி நிலவியது. தன் கடைசி பிரார்த்தனையை உடனடியாக நிறைவேற்றிய அந்த கருணை உள்ள கடவுளுக்கு அவள் நிறைந்த மனதுடன் நன்றி சொன்னாள் என்றாள் என்றான்.